இன்று ஆவணி மாத சனி அமாவாசை. நேற்றைய நாள் பகல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி இன்று பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு வரை இந்த அமாவாசையானது தொடர்கின்றது. இது சனிக்கிழமையில் வருவதால் இதை சனி அமாவாசை என்றும் சொல்லுவோம். நமது முன்னோர்களின் மனம் குளிர்ந்து பித்ரு தோஷங்கள் நீங்கவும் பித்ரு சாபங்கள் நீங்கவும் இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை இன்று சொல்ல வேண்டும். அதே போல சனி கிரகத்தின் அதீத பாதகத்தை எதிர்கொண்டு அதிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வம் என்றால் அது ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதனால் இன்று சனி அமாவாசையில் இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொல்ல ஏழரை நாட்டு சனி தோஷங்களும் சனி கிரக பாதகங்களும் சனி தசை கஷ்டங்களில் இருந்தும் ஆஞ்சநேயர் நம்மை காப்பாற்றுவார் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் வீரத்வமாதிதரவிம் தமசா த்ரிலோகி வியாப்தாபயம் ததிஹ கோபி ந ஹர்த்துமீஷः தேவைஸ்துதஸ்தமவமுಚ್ಯ நிவாரிதாபி ஜானாதி கோ ந புவி சங்கடமோச்சனம் த்வாம் பிராதுர்பயா தவ சதத்ரிவரே கபீஷः शापान्मुनेरतुवरं प्रतिवीक्षमाणः आनीयतं त्वमकरोः प्रभुमार्तिहीनं जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां विज्ञाभयं जनकजा स्थितिमीशवर्यं सीताविमार्गणपरस्य कपेर्गणस्य प्राणान् ररक्षितसमुद्रतटस्थितस्य जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां शोकान्विधां जनकजां कृतवानशोकां मुद्रां समर्पय रघुनन्दननामयुक्तां हत्वा रिपुनरिपुरं हुतवान् कृशानौ जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां श्रीलक्ष्मणं निहतवान् युधि मेघनाथो द्रोणाचलं त्वमुदपाठय सौषधार्थम् आनीयतं विहितवानसुमन्दमाशु जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां युद्धे दशास्य विहिते किल नाकपाशै बद्धां विलोक्य बृधनां मुमुहे करारिः आनीय नागभुजमाश निवारितापि जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां प्रात्रान्विधं रघुवरं त्वहि लोकमेध्य देव्यै प्रधातुमनसं त्वहि रावणं त्वां सैन्यान्विधं निहतवाननिलात्मजं द्राक् जानाति को न भुवि सङ्कटमोचनं त्वां वीरत्वया हि विहितं सुरसर्वकार्यं मत्सङ्कटं किमिह यत्त्वयकाणहार्यम् एतद्विचार्य हरसङ्कटमाशु मे त्वं ஜானாதி கோ ந புவி சங்கடமோச்சனம் த்வாம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளையும் சுக துக்கங்களையும் நிர்ணயிப்பது நமது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அதே போல நமது ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைப்புகளும் தான். அப்படியாக இன்று சனி அமாவாசையில் இன்று பதிவில் பார்த்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை ஒருமுறை சொன்னாலோ கேட்டாலோ முன்னோர்களின் மனம் குளிர்ந்து பித்ரு தோஷங்கள் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நீங்கும். இன்று சனி அமாவாசை என்பதால் சனி கிரகத்தை ஆதிக்கம் செய்வதே ஆஞ்சநேயர் என்பதால் இந்த மந்திரத்தை சொல்ல ஏழரை நாட்டு சனி தோஷமும் சனி கிரக பாதகங்களும் சனிதசை கஷ்டங்கள் அனைத்தும் அறவே நீங்கிவிடும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.